தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழக வேந்தர் சன்மான சிங்கம் தளபதி டாக்டர் வே. ஜான் பாண்டியன் MA அவர்களின் ஆணைக்கிணங்கவும், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இளையவேந்தர் டாக்டர் ஜ. இளங்கோ பாண்டியன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, பெண்களின் பாதுகாவலர் இரும்பு மங்கை மாண்புமிகு அம்மா டாக்டர் ஜ. வினோலினி நிவேதா அவர்களின் வழிகாட்டுதலின் பெயரிலும் இன்று தேனி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்க உள்ளோம். இந்த மனுவின் நோக்கமானது, தேனி மாவட்டத்திலே தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களுக்கு சுமார் 10,500 ஏக்கர் பஞ்சம நிலம் வழங்கப்பட்டது. அந்த பஞ்சம நிலத்தினை பிற்படுத்தப்பட்ட மக்களும் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். இதன் சம்பந்தமாக நாங்கள் கடந்த 5 வருடங்களாக இதன் சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் புகார் மனு கொடுத்தோம். ஆனால் இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தேனி மாவட்டத்திலேயே தாழ்த்தப்பட்ட மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். எனவே இந்த மாவட்ட நிர்வாகமானது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கையை ஏற்று அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களிடம் வைத்திருக்கின்ற பஞ்சம நிலங்களை மீட்டு எடுத்து அந்த பட்டியல் சமூக மக்களுக்கு வழங்குமாறு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தேனி மாவட்டம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதைத் தொடர்ந்து ஆண்டிப்பட்டி வட்டம் குன்னூர் கிராமத்திலே கருங்குளம் செங்குளம் என்ற குளம் உள்ளது. அந்த குளத்தினை ஆதிக்க ஜாதியினரும் ஆதிக்க அரசியல்வாதிகளும் ஆக்கிரமிப்பு செய்து அந்த பகுதியில் இருக்கின்ற நீர்நிலைகளை தண்ணீர் எதுவும் செல்ல விடாமல் அந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். எனவே அதனை மாவட்ட நிர்வாகமானது ஆக்கிரமிப்பினை அகற்றி அந்த குன்னூர் பகுதி விவசாய மக்களுக்கு அந்த விவசாயத்திற்கு தண்ணீர் வழங்குமாறு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதைத் தொடர்ந்து பெரியகுளம் வட்டம் ததனப்பட்டி பேரூராட்சியில் பெருமாள் கோவில்பட்டி என்னும் கிராமத்தில் சுமார் 300க்கு மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வருகிறார்கள். அக்கிராமத்தில் இதுவரையும் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை. மாவட்ட நிர்வாகத்திடமும் மற்றும் பேரூராட்சி நிர்வாகத்திடம் மனு கொடுத்தோம். அந்த மனு மீது இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக அந்த பெருமாள் கோவில்பட்டி கிராமத்தில் மாதத்திற்கு 2 முறைதான் குடி தண்ணீர் வருகிறது. ஏன் என்று தெரியவில்லை. அதுவும் அந்த பகுதியில் உள்ள சாலைகள் அனைத்தும் குண்டும் குழியுமாக தெரிகிறது. இதை சம்பந்தமாக புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கை எடுக்கப்படாத நோக்கத்தில் தற்பொழுது இந்த புகாரினை மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கொடுக்க உள்ளோம். எனவே இந்த 3 கோரிக்கைகளை ஏற்று மாவட்ட நிர்வாகமானது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.